Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் தேன்மொழி. இவங்களுக்கு திருமணம் இன்னும் ஆகலை. இவங்க வீட்டில் ஒரு சின்ன டியூஷன் ஒன்று வச்சு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குடிகாரர். மற்றபடி சூதாட்டத்தில் எல்லாத்தையுமே இழந்துட்டு வரவர். இவங்க அம்மாவும் ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இப்போதைக்கு தன்னுடைய அப்பா தான் வாழ்வாதாரம்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப தன்னுடைய அப்பாவால் எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. தேன்மொழியை பொறுத்த வரைக்கும் டியூஷன் நடத்தி தான் அதில் வந்த வருமானத்தை வச்சு தான் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய அப்பா எப்பொழுதுமே குடிச்சிட்டு வீட்டுக்கு நிறைய ஆம்பளைங்களெல்லாம் கூட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மா இருந்தப்ப யார் கூட்டிட்டு வந்தாலுமே தன்னுடைய அம்மா நம்ம தேன்மொழியை ஒரு ரூம்ல விட்டு கதவை சாத்திடுவாங்க. ஏன்னா யாருமே வந்து பாத்திரக்கூடாதுன்னு. மற்றபடி தேன்மொழி அம்மா இருக்கிற மட்டும் இவரும் கொஞ்சம் பயந்து தான் இருந்தாரு. இப்போதைக்கு அந்த பயம்லாம் இல்லை. ஏன்னா தன்னுடைய அம்மா இறந்துட்டாங்க. இப்போ எல்லா பசங்களையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அதில் வந்த ஒரு பையன் பார்க்கவே ரொம்ப கருப்பா, மற்றபடி அவனுடைய பார்வைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அவன் பார்க்குற பார்வையிலேயே நம்மளை உலுக்கி எடுத்துறது போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு குடிகார பசங்களாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய அப்பாட்ட நம்ம தேன்மொழி, இதுமாரிலாம் பண்ணாதீங்கப்பா, நான் வந்து வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கிறேன்ல, இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறீங்களே, ஒரு கட்டத்தில் என்னையும் விற்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க, இப்போதைக்கு நான் என்னதான் பண்ணுறது, எனக்கு வேற வழியே தெரியல, நீங்கள் வீட்டில் இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் வேணா வச்சிருங்க, வீட்டை கூட வச்சு ஏதோ பண்ணிக்கோங்க, ஆனால் என்னை விட்டுருங்க, நான் போய் தனியாக பொழைச்சிக்கிறேன், நீங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு வெடுக்குன்னு தேன்மொழி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ இந்த அளவுக்கு பேசுகிற துணிச்சல் உனக்கு வந்துடுச்சா, அப்படி இருக்கிறப்ப நான் வந்து சொல்கிறது தான் உனக்கு இங்கே இந்த வீட்டில் பேச்சு, உன்னுடைய பேச்செல்லாம் இங்கே எடுபடாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன், இப்போதைக்கு இழந்ததை நான் பிடிக்கணும், அப்படி அப்போ அதனால தான் இப்போ நான் விளையாட போகிற ஆட்டத்தில் எனக்கு வந்து உன்னை பகடக்காயாக வச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன், அப்போ தான் எனக்கு மேற்கொண்டு இந்த வீடும் மற்றபடி அஞ்சு லட்ச ரூபா பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம தேன்மொழி, அப்பா சாமி, வீட்டில் இருக்கிற நகைகள் மற்றபடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க, ஆனால் என்னை வச்சு விளையாடாதீங்க அப்படின்னு தன்னுடைய அப்பாட்ட கெஞ்சி அழ ஆரம்பிக்கிறாங்க.
இதனால அவரும் ஒரு கட்டத்துல, நீ கம்முன்னு இருமா, நான் வந்து ஜெயிச்சுட்டு தான் வருவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, விட்டது எல்லாத்தையுமே நான் புடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. தேன்மொழியோ அந்த இடத்துல அழுதுட்டு அப்படியே உக்காந்தவங்க தான். அவங்க போயிட்டு வர மட்டுமே அந்த இடத்த விட்டு நகரல. ஏன்னா இவங்களுக்கு ஒரே பயம், தன்னுடைய அப்பா தோத்துட்டாருன்னா நம்மளையும் வித்துருவாரு, அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை எந்த நிலைமைக்கு போகுமோ தெரியல, நம்ம யார்கிட்ட போய் கஷ்டப்பட போறோமோ தெரியல, ஒரு கட்டத்துல இறந்துடலான்னு கூட தோணுது அப்படின்னு நம்ம தேன்மொழி மனசுலயே பல விதமான வேதனைகளை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு உக்காந்துருக்குறாங்க. இவருடைய அப்பாவும் தன குளிஞ்சு வராரு. என்னை மன்னிச்சிருமா, நான் வந்து தோத்துட்டேன், ஆனா என்னுடைய வார்த்தைகளை நான் வந்து நான் வந்து அவங்களுக்கு நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ உடனே கிளம்பு, உனக்கு இப்போதைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேன்மொழி, என்ன சொல்றீங்க, யாரு மாப்பிள்ளை, எதனால இதெல்லாம் இப்படி பேசுறீங்க, வீட்டில் இருக்கிற நகைகளையும் எதுக்கு எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அது வந்து என்னுடைய அம்மாவோடது, நீங்க அதில் கையை வைக்க எந்த ஒரு உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுல நான் சம்பாரிச்ச பணமும் இருக்கு, உங்கள உன்னுடைய அம்மாவோட நகைகள் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீ இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒரு கட்டத்துல நான் செத்து கூட போயிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீ அந்த அளவுக்கு போயிட்டியான்னு சொல்லிட்டு அவரு வந்து தேன்மொழியை அடிக்க போவாரு. ஒரு கட்டத்துல அப்ப கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கி வீட்டுக்கு வராரு. நிறுத்துங்க, இங்க என்ன நடக்குது, கம்முன்னு இருங்க, நீங்க சொன்ன மாரி எனக்கு எல்லா விஷயத்தையும் இப்ப நீங்க உடனே முடிச்சு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம தேன்மொழி, ஓ இவர் தான் நம்மள வாங்க வந்தவரா, சூதாட்டத்துல ஜெயிச்சு ஒரு பொண்ணையை விலைக்கு வாங்க வந்தவர் தானே இவருன்னு சொல்லிட்டு நீங்க யார் இங்க வந்து பேசுறதுக்கு, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு தேன்மொழின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் உன்னுடைய அப்பா கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்னா இல்லையா, இன்னைக்கு உடனே கல்யாணம் நடக்க போகுது உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே தேன்மொழிக்கு அவரை பார்த்தோன்னே ரொம்பவே கடுப்பாகுது. ஏன்னா தன்னுடைய அப்பா பண்ண பாவத்தால என்னுடைய வாழ்க்கை சீரழிய போகுது அப்படின்ட்டு ஒரு கட்டத்துல எனக்கு இது பிடிக்கல, நீங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தேன்மொழி சொல்லுவாங்க. இதனால நம்ம தேன்மொழி அப்பாவும் பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் உன்னுடைய பேச்சு எடுபடாது, உடனே இப்போ அவங்களோட கிளம்புறியா, இல்லை உனக்காக அங்கே பல பசங்கள் இருக்கிறாங்க அவங்கள்ட்ட போய் விட்டுட்டுமா அப்படின்னு தேன்மொழியோட அப்பா சொல்லிடுவாரு. உடனே இவங்க வேற வழி இல்லாம அந்த கோட் ஷூட் போட்டு வந்தவர்கிட்டயே தன்னுடைய தேன்மொழி வாங்க கிளம்பலாம் போலாம் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேன்மொழியும் வேற வழி இல்லாம அவங்களுடைய கிளம்பி போறாங்க. ஆனா போற வழியில கூட பாத்தீங்கன்னா அவர் பேசிக்கிட்டே தான் வராரு. ஆனா நம்ம தேன்மொழியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. ஏன்னா நீ வந்து என்ன சூதாட்டத்துல தானே வாங்கியிருக்கிற, நீ என்ன என்ன கல்யாணம் பண்ணி மனைவியா கூட்டிட்டு வந்தியா? அப்படி இருக்கிறப்ப உன்னை கண்டாலே எனக்கு ரொம்பவே அருவருப்பா இருக்கு, அதனால நீ கொஞ்சம் பேசாதன்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாரி பேசிடுவாங்க. உடனே அவரும் எதையும் பேச மாட்டாரு. சரி நீ எதுவும் பேசினா கோவம் கோவமா இருப்ப, இப்போதைக்கு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியா போவாங்க. வீட்டுக்கு போய் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம தேன்மொழி வீட்டை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அது ஒரு அரண்மனை மாரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பணக்காரர் நம்மளை வந்து வாங்குற அளவுக்கு என்ன வேற யாருமேவா கிடைக்கல, தன்னுடைய வாழ்க்கையை இப்படி மோசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு தேன்மொழி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு கூ இறக்கி விடுறாங்க. ஒரு கணம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கைகளை பிடிக்கிறப்ப நம்ம தேன்மொழிக்கு இவர் இவ்வளோ பாசமா அன்பா இருப்பாரா அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. இவரும் பார்த்தீங்கன்னா நம்மள விலைக்கு வாங்கிட்டு வந்தவர் தானே, எதுக்காவச்சும் இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளார தினம் தினம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, என்னுடைய மனைவி பேரு பிரியங்கா, அவ வந்து நான் வந்து முதல் கல்யாணம் பண்ணி அவங்க எங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாரி கல்யாணம் பண்ணினேன். அந்த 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 கல்யாணமும் அடுத்த கட்டமும் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த பிரசவத்துல என்னுடைய மனைவியும் இறந்து போயிட்டாங்க. இப்போதைக்கு அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வேணும், அதுக்காகத்தான் உன்னை நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் அவரும் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட போய் கூட்டிட்டு போய் விட்ட பிறகு, நீ இந்த பையனை நல்ல முறையில பார்த்துக்கணுமா, உனக்கு இந்த வீட்டு வேலைகள் எதுவுமே கிடையாது, இவனை பார்த்துக்கிறது தான் உன்னுடைய வேலையே அப்படின்னு அவர் சொல்லிடுவாரு. நம்ம தேன்மொழியும் நம்மளுக்கு நம்மளே விலைக்கு வாங்கிட்டு வந்தவர் எந்த வேலை சொன்னாலும் செஞ்சுதான் ஆகணும், ஏன்னா நம்ம நிலைமை அப்படி இருக்கு, எ இதுக்காக இருந்தாலும் சரி பரவாயில்லன்ட்டு கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தேன்மொழி அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிக்கிறான். வேற வழி இல்லை, இவங்களால தூங்க முடியல, ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு இதானே ஃபர்ஸ்ட் டைம், ஏற்கனவே இதுமாரி குழந்தைங்களெல்லாம் பார்த்தது இல்லைல்ல. அப்படி இருக்கிறப்ப நம்ம தேன்மொழி அந்த பையனை பார்த்து, ஐயோ இந்த குழந்தை வேற அழுகுது, நம்மளால தூங்க முடியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவங்களும் அந்த குழந்தைக்கு பாலை ஆற்றி கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு நிம்மதியாகவும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம தேன்மொழியும் அவரும் பார்த்தீங்கன்னா காலையில சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரே டைனிங் டேபிளில் உட்கார்றாங்க. ஆனால் நம்ம தேன்மொழிக்கு அவரோட உட்காந்து சாப்பிட ரொம்பவே அருவருப்பாக இருக்குது. ஒரு கட்டத்தில் இவங்களுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கவே இல்லை. கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசினாலும் கூட அவங்கள தொடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம தேன்மொழிக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒரு கட்டத்தில் அவங்க, நீ வந்து என்னுடைய பையனை நல்ல முறையில் பார்த்துக்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம தேன்மொழியும் அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்கு, என்ன வந்து வேலைக்கு தானே கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு நம்ம தேன்மொழி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேன்மொழியும் ஒரு கட்டத்துல இது என்னடா வாழ்க்கை, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணிட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போயிடலாமா அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தேன்மொழியும் அந்த குழந்தையோட அழகான பிஞ்சு முகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு எதுவுமே பண்ண தோணல. அவன் தினமும் அழ அழ இவங்க அவனை தூக்கி கொஞ்சுறது, மற்றபடி ரொம்பவே கவனிச்சு பார்த்துக்கிறது. அப்படி பார்த்துக்கிட்டதுல அந்த குழந்தையோட அன்பு ஒரு கட்டத்துல எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா அந்த குழந்தைய இதுக்கப்புறம் மறக்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. அந்த குழந்தைய பிரிய முடியாத அளவுக்கு கூட போயிட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தைய அளவுக்கு அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வீட்டு பங்களாவோடைய ஓனர் பார்த்தீங்கன்னா விபத்துல அடிபட்டுட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. உடனே இவங்க தன்னுடைய குழந்தைகளை வேலைக்கார மாட்டெல்லாம் கொடுத்துட்டு போகாம ஒரு கட்டத்துல இவங்க குழந்தைய தூக்கிக்கிட்டு அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்பதான் இவங்களுக்கும் தோண ஆரம்பிக்குது. ஏன்னா இப்பதான் அவருடைய உணர்வுகளை புரிய ஆரம்பிச்சுக்கிட்டோம். அப்படி இருக்கிறப்ப இவருக்கு உடனே இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு பதறி அடிச்சுக்கிட்டு போறாங்க நம்ம தேன்மொழி. அங்க போய் தன்னுடைய குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவருக்கு இன்னும் நினைவு திரும்பல. ஏன்னா இப்போதைக்கு மயக்க நிலையில இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனா உயிருக்கு எந்த ஒரு சேதமும் இல்லை, நல்ல வேலைக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் மயக்க தெளிஞ்ச பிறகு நீங்க பேச ஆரம்பிக்கலாம்னு சொல்லிடுவாங்க. நம்ம தேன்மொழியும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க குழந்தைய வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்ச பிறகு தன்னுடைய கணவர்கிட்ட பேச போறாங்க. நீங்க வந்து என் மேல பாசம் வச்சிருக்கீங்களோ இல்லையோ, எனக்கு இந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மற்றபடி உங்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றுக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியோ தேன்மொழி என்ன நீனு நம்ப ஆரம்பிச்சிட்டியாட்டுக்கு, கடவுள் அதுக்கு தான் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தாரோ என்னமோ, நல்ல வேலைக்கு உன் உன் உள்ளத்துலேயும் பாசம் இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் நிரூபிச்சுட்ட, இல்லாட்டி நான் அப்படியே செத்துருந்தா கூட என்னை வெறுத்துக்கிட்டு தான் நான் செத்துருப்பேன், ஏன்னா ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை நம்ம கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப பரவாயில்ல தேன்மொழி, நீ வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் மனம் மாறுவேன்னு நினச்சேன். அப்போதான் என்னதாங்க நீங்கள் பேசுகிறீங்க, எப்படியும் என்ன சூதாட்டத்தில் விலைக்கு வாங்கிட்டு வந்தவங்க தானே நீங்கள், எனக்கு அந்த கோவம் கொஞ்சம் கூட குறையில, நீங்கள் ஓவராக பேசாதீங்க அப்படின்னு தேன்மொழி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இவர் எல்லா உண்மையிலையும் சொல்கிறாரு. ஏற்கனவே உனக்கு ஒன்று எனக்கு தெரியும், நான் வந்து உன்னை நோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நீ வந்து அந்த வீ அந்த தெருவுலையே டியூஷன் எடுத்துக்கிட்டு இருப்ப, நான் அங்கிட்ட அடிக்கடி காரில் போயிட்டுருப்பேன். அப்போ உன்னை திடீர்னு பார்த்தேன். என் மனைவி இறந்த பிறகு உன் மேலே எனக்கு ஆசை வர ஆரம்பிச்சது. அதை என்னன்னு கூட சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு கட்டத்தில் உன்னை சில ஆட்கள் வச்சு நோட் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் உன்னுடைய அப்பா சூதாட்டத்தில் உன்னை வைக்க போறான்னு தெரிய வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உங்கள் அப்பாட்ட நான் பேசி பணம் கொஞ்சம் அதிக அதிகமாக கொடுத்து உன்னை நான் விலைக்கு வாங்கிட்டேன். ஏன்னா இப்போதைக்கு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தைக்கு நீ அம்மாவாக இருக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேன்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம பிரதீப்பை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க எல்லா பணிவிடையும் பார்க்குறாங்க. இங்கிட்டு தன்னுடைய கணவருக்கு அங்கிட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்பவே கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கூட தனக்கு எப்படியும் நீங்கள் நல்ல முறையில் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய கணவருக்கு நல்ல முறையில் குணமாயிரணும், கடவுள் என் அப்பா வழியில் எவ்வளோ துரோகங்கள் எனக்கு பண்ணினாலும் என் கணவர் வழியில் எனக்கு இவ்வளோ பெரிய புனிதமான வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னு தினம் தினம் கடவுளுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய பையனையும் நல்ல முறையில் பையன் போல பார்த்துக்கிட்டு அடுத்த ஒரு வருஷத்துல இவங்களுக்கும் ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. ரெண்டு பிள்ளைகளையும் நல்ல முறையில் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வாழ்க்கையும் எதிர்பாராத விதமாக சிறப்பாக அமைஞ்சதுனால இவங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய அப்பா என்ன ஆனார்னு கூட அவங்க திரும்பி கூட பார்க்கல. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.